ஒரு நன்றி உரை வந்து Tamil Selvi சொல்லிடுவாங்க. அவங்களுக்கே சர்ப்ரைஸ் கிஃப்ட் கிடைச்சிருக்கனால அவங்களே நன்றி உரை சொல்ல சொல்லிடுவோம்.
நானிலம் போற்றும் நல்லோர்க்கு நன்றி சொல்வது நம் கடமை. அந்த வகையில் இன்றைய விழா சிறப்பாக அமைவதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நார்த் ஜெர்சி முத்தமிழ் சங்கம் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். ஒவ்வொரு தனித்தனியாகவும் நன்றி கூற விரும்புகிறேன். நன்றி அனைத்து வெண்டார்ஸ்களுக்கும், நன்றி வாலண்டியர்ஸ்கள் அனைவருக்கும், நன்றி பார்ட்டிசிபெண்ட்ஸ் மற்றும் அவர்களது பெற்றோர்கள், நன்றி MC teams, back stage teams, food volunteers, all volunteers teams, நன்றி ஃபோட்டோகிராஃபர்ஸ், வீடியோகிராஃபர்ஸ்.
நன்றிங்க எல்லாரும் இருந்து விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்ததுக்கு.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.